பூமி சித்தா சீரியலில் இப்போ அதிரடியான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் மாட்டுக்கும் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா இந்த சைடு வந்து அந்த கன்னிசாமி வந்து வந்துடுறாங்க. அவங்க வந்தோடனே வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல சித்தார்த்துலேருந்து எல்லாரும் சரி பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிடலாம், இனிமேல் தடையே கிடையாதுன்னு சொன்னோன்னா விளக்கேற்றுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு கன்னிசாமியை நீங்கள் வந்து முதல்ல வந்து மாலையை போட்டு ஆரம்பிச்சு வைங்கன்னொன்னா அதே மாதிரி மாலையை போட்டு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேலே வந்து இது எல்லாத்தையும் வந்து சாவித்திரி கேங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, நமக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து என்னென்ன பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சம கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தீர்த்தத்தை எடுத்துகிட்டு கொண்டு எல்லா ரூம்லேயும் வந்து தெளிங்க. அப்படி தெளிச்சிங்கன்னா இந்த வீட்டில் வேறு எதுவும் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வந்து கண்டு ஓடிரும் அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சித்தார்த் ராணி இருக்கிற ரூம் பக்கம் வந்து தெளிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறமேட்டுக்கு எடுத்தோன்னே வந்து தமனா ரூம்குள்ளே தான் போகிறாங்க. இந்த மாதிரி விஷயம் வரப்போகுதுங்கிறது ஜார்ஜியாவுக்கு நல்லா தெரிஞ்சதுனால அப்படியே பயந்துக்கிட்டு ஒரு கபோர்டுக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வராதிங்க வராதிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஜார்ஜியா நான் கண்டிப்பாக இந்த ரூமில் தான் வந்து எல்லாத்தையும் சொல்ல போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சாமி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அச்சோச்சோ ஜார்ஜியா அந்த ரூமில் தான் இருக்காங்க, இப்போ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஆகிடுமேன்னு சொல்லி செம கடுப்பில் வந்து இருக்காங்க சாவித்திரிலேருந்து எல்லாரும். இப்போ ஜார்ஜியா வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், எனக்கு என்னமோ இந்த சின்ன பையனை பார்த்தா தான் சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்கெல்லாம். அம்மா என்ன ஆக போகுதுன்னு தெரிலன்னொன்னே தமனா ரூம் பக்கம் நாலாபுறமும் வந்து தெளிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த கபோர்டுக்கு பின்னாடி வந்து தெளிங்க, அப்போ தான் வந்து நினச்ச காரியம்லாம் வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த் வந்து கபோர்டுக்கு பின்னாடி முக்கால்வாசி தண்ணியெல்லாம் அப்படியே வந்து தெளிக்கிறாங்க. தமனா கிட்டேருந்து அப்படியே மாயாச்சாலம் மூலியமாக வந்து பறந்து போயிடுது. அந்த இடத்துல ஜார்ஜியா செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உங்கள் குடும்பத்தில் இனிமேட்டு எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்க போகுது வாங்கன்னு சொல்லிட்டு கீழே வந்து போகிறாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாரையும் சாப்பிட சொல்லிடலான்னொன்னே அப்படியே எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தமனா மட்டும் ஏஞ்சி வராங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி சாவித்திரி கிட்ட வந்து கேட்குறாங்க. அது ஏன் தமனா இப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா, ரகுவரன் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னொன்னே அந்த டப்பில் வந்து உட்காந்துட்டு இருந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோட்ட கேட்கும்போது அந்த வட்டத்துக்குள்ளே வந்து நின்னது இது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஆச்சு தெரியுமா, நான் அந்த இடத்துல வந்து மிதந்துக்கிட்டே இருந்தேன், இதெல்லாம் எனக்கு தேவையா, பொம்மி கூடிய சீக்கிரம் வந்து வரப்போகிறான்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எதை வச்சு சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கீழே வந்து சாமியார் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது சரி நாங்கள் எல்லோரும் போயிட்டு வந்துடுறோன்னொன்னே ராணி நான் செய்ய சொன்னதை மட்டும் மறக்காமல் செஞ்சிரு அப்படின்னு சொல்லும்போது அத்தை கீழே வந்து அந்த சாமி வந்து செய்ய சொன்னதை மறக்காமல் செய்யுங்கிற மாதிரி அந்த குட்டி சாமி மட்டும் சொல்லிட்டு போகிறாங்களே, அது என்ன ஏதுன்னு நான் கேட்டுட்டேம்மா, அதை தான் இப்போ உனக்கு சொல்ல போகிறேன். பொம்மி வந்து வரப்போகிறா, இந்த குட்டி சாமி வந்து சொல்லுது, எனக்கு தெரிஞ்சு இது சாமியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க அத்தை? ஆமாம், ஜார்ஜியா வந்து துரத்துனதே வந்து இந்த சாமி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அக்கா என்னக்கா நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்பவே மாட்டீங்களே, கண்ணுக்கு தெரிஞ்சு எல்லா மாயாஜாலமும் இருக்குன்னா பொம்மியும் வரப்போகிறாங்கிற மாதிரி அந்த குட்டிசாமி வந்து சொன்னிச்சு. தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இது மாதிரி ஒரு கோயிலுக்கு போனால் கூடிய சீக்கிரம் பொம்மி எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு எல்லாமே தெரிய போகுது. அதுக்கப்புறம் அந்த பொம்மியை வந்து நினச்ச காரியத்தை வந்து நடத்தி வைக்க போகிறா. அப்படி என்னக்கா பொம்மி வந்து பண்ண போகிறா? நம்ம எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும் தான். மனோவும் சரி ரகுவரனையும் சரி நம்பினா வந்து நடு ரோட்டில் கூட நிற்க முடியாது. ஏன்னா பொம்மியும் பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? தமனா நான் உன்னை தான் மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது. ஜார்ஜியா வந்து திருப்பியும் வரணும். ஜார்ஜியா திருப்பி வந்தால் தான் நம்மளால் கொஞ்சமாவது வந்து சமாளிக்க முடியும். ஜார்ஜியாவே நம்மளை விட்டுட்டு போகிறாங்கன்னா நம்மளாம் சாதாரண ஆளுங்கம்மா, நம்மளால் என்னம்மா பண்ண முடியும்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் பாட்டப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நிம்மதியாக வந்து தூங்குங்கன்னு சொன்னோன்னே அந்த குட்டிசாமி மட்டுக்கும் போகிறாங்க. அந்த கோயிலுக்கு வந்து போனோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு நடக்கிறதெல்லாம் வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சிட்டா பொம்மி அக்கா திருப்பியும் வரப்போகிறாங்களா? அவங்கள பார்த்தே ஒரு வருஷம் ஆக போகுது, அவங்க வரவுக்காக தான் நாங்கள் எல்லோரும் காத்துட்ருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து பொம்மி வந்து சாவித்திரிலேருந்து எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறாங்க போல இருக்குது. அதுக்கான லீடு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இவர் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னே அந்த கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போகிறதுக்காக வந்து வீட்டில் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன் வைக்கணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதோட மூத்த சாமி வந்து வராங்க. இவங்க வந்துட்டுருக்காங்க. ஆமாப்பா, இது எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடக்கணும்ல, அவங்க தானே பூஜை பண்ண போகிறாங்கன்னு சொன்னோன்னே அந்த துணியில் வந்து என்னென்ன போடணுமோ அது எல்லாத்தையும் வந்து அந்த பைக்குள்ளே வந்து போட்டுட்டு அப்படியே பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சித்தார்த் இங்கே வந்து உட்கார்ப்பான்னொன்னே அந்த பையன் வந்து காட்டுறாங்க. திருப்பி வந்து அதுக்குள்ளே என்னென்ன போடணுமோ அதெல்லாம் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. சித்தார்த்தை நாங்கள் பத்திரமா வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் வந்து பாசிட்டிவாக பேசும்போது சித்தார்த் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பூஜையை முடிச்சுட்டு ஊருக்கு வந்து போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம வச்சது தான் சட்டம், அதெல்லாம் சொல்லாதீங்க, இவ கோயிலுக்கு போயிட்டு பொம்மியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவா, அதை வந்து தடுக்கணும், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இனிமேட்டு ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாவித்திரி கேங்கெலாம் யோசிக்கிறாங்க. அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஜார்ஜியா எங்கே இருந்தாலும் திருப்பியும் நான் வர வச்சிருவேன், எனக்கு தெரியும் ஜார்ஜியா எங்கே இருப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பாப்பா கிளம்பலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு வந்து போகிறாங்க. ராணி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, நான் வேற இங்கே இல்லைன்னு, இங்கே ஏதாவது பிரச்சனையாக போகுது, நீங்கள் இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம சாமி வந்து இங்கே வந்து இருக்கும், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சாவித்திரி கேங்குக்கெலாம் தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, இவர் வேற இவர் மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாருன்னா இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பேர் அதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்கெலாம் அந்த இடத்துல. எனக்கு என்னமோ பயமாக தான் இருக்குது, இப்போ அடுத்தடுத்தெல்லாம் நடக்கிறத பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். ராணி வந்து கூடிய சீக்கிரம் வந்து பொம்மியை வந்து வர வைக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.